ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே புத்தரால மிகவும் விரும்பி சாப்பிடப்பட்ட ஒரு அரிசி. இன்னைக்கும் புத்த பிட்சுகள் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் அங்கேயும் இந்த அரிசியை கொண்டுட்டு போய் தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. அப்படி அந்த அரிசியில என்னதான் இருக்கு, அதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காலா நமக் அரிசி. காலானா கருப்பு, நமக்குனா உப்பு. கருப்பு நிற நெல்லை கொண்ட தாது உப்பு சத்துக்கள் நிறைஞ்ச அரிசிங்கிறது அதுக்கான பொருள். மேலும் கருப்பு நிற மேலுரையை கொண்ட இந்த அரிசியானது உவர் நிலங்களையும் செழிச்சு வளர்றதுனாலையும் தான் இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. நம்ம உடம்புக்கு விட்டமின்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தாது உப்புக்களும் முக்கியம். அப்படி நம்ம உடம்புக்கு தேவையான தாது உப்புக்கள் மொத்தம் எழுபத்தி ரெண்டு இருக்கு. அதுல நாற்பது தாது உப்புக்கள் இந்த ஒரு அரிசியிலே இருக்குன்னா பாத்துக்கோங்க. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு பர்சன்டேஜ் மினரல்ஸ் சத்து இந்த ஒரு அரிசியை சாப்பிட்டாலே நமக்கு கிடைச்சிரும். நூத்தி இருபது நாட்கள் விளையக்கூடிய இந்த காலா நமக் உத்தரப்பிரதேசத்தை பூர்வீகமா கொண்டது. அது மட்டும் இல்லைங்க, விடுதலைக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் இந்த அரிசிக்காகவே உத்தரப்பிரதேசத்துல உள்ள பல இடங்களை கைப்பற்றினதா சொல்லுது வரலாற்று குறிப்புகள். இந்த அரிசி உடலை வலுப்படுத்துறதும் உற்சாகப்படுத்துறதுக்கும் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுது. காலா நமக் அரிசியை கர்ப்பிணிகளுக்கான வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா கர்ப்ப காலங்களில் வரக்கூடிய உபாதைகளான கை கால் வீக்கம், ஹை பிபி, மலச்சிக்கல், மயக்கம், டயர்னஸ், சிறுநீர் எரிச்சல் முதலான அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது. அதனால கன்சீவான முதல் மாதத்துல இருந்தே இந்த அரிசியை சாப்பிட தொடங்கிடலாம். ஜீரண சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுது. இந்திய அரசால புவியியல் குறியீடு, அதாவது ஜிஐ சர்டிபிகேட் வாங்கப்பட்ட பெருமை வாய்ந்த பாரம்பரிய அரிசி இந்த காலா நமக் அரிசி. அயன், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஊட்டச்சத்து பற்றாக்குறை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அரிசியை தாராளமா எடுத்துக்கலாம். பாரம்பரிய அரிசியிலே ஹை புரோட்டீன் இருக்கிற ரெண்டு அரிசியில இதுவும் ஒண்ணுங்கிறது நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நீர்க்கடுப்பு, எரிச்சல் மற்றும் சிறுநீர் தொற்று, அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலை, மேலும் ஆரம்ப கால கிரியேட்டின் லெவல் அதிகரிப்பு பிரச்சனை முதலான சிறுநீரகம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு சிறுநீரகத்தை பாதுகாக்கிற பாதுகாவலனாவே இருக்கு இந்த காலா நமக் அரிசி. இதுல கிளைசமிக் குறியீடு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி மூணுக்குள்ளதான் இருக்குங்கிறதால ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கூட்டாது. ஸோ சுகர் பேஷண்ட் இதை தாராளமா எடுத்துக்கலாம். வேர்ல்டு மார்க்கெட்லயே வாசனை பாஸ்மதி அரிசியை விட இந்த காலா நமக் அரிசிக்கு தான் கிராக்கி அதிகம். கல்லீரலை பலப்படுத்துது, புற்றுநோய் காரணிகளை அழிக்குது. சன்னாரக பொன்னிறமான இந்த அரிசியோ பார்க்கறதுக்கு சாதாரண அளவுல இருந்தாலும் வெந்ததுக்கு அப்புறம் நல்லா நீளமாகவும் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்கறதால குழந்தைகளுக்கு தொடர்ந்து இந்த காலா நமக் அரிசியை உணவா கொடுத்துட்டு வர்றப்ப அது அவங்களோட சீரான மூளை வளர்ச்சிக்கும் அறிவுத்திறனை மேம்படுத்துறதுக்கும் உதவும்.
அதனால வயதான காலங்களில் வரக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் மாதிரியான பிரச்சனைகள் வராம நம்மளை ப்ரிவென்ட் பண்ணுது. பொதுவாக நம்ம சாப்பிட்ற உணவுகளை மூணு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று சாத்வீக உணவுகள், ரெண்டு சக்தி விரய உணவுகள், மூணு சக்தி விரயம் ஆகாத உணவுகள்னு. இதுல இந்த காலாநமக் அரிசி முதல் வகையை சார்ந்தது. சாத்வீக உணவான இந்த அரிசியை ரெகுலரா எடுத்துக்கிறப்ப அது உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தும். செய்யற வேலையில நல்ல கவனத்தையும் நிதானத்தையும் அளிக்கும். இந்த அரிசியை தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு தனியா தியானங்கிற ஒண்ணு தேவையே படாது. அந்த அளவுக்கு உடலும் மனசும் பக்குவப்படும். தோல் சம்பந்தமான நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது. முதுமையிலும் நம்மளை இளமையா வச்சுக்கக்கூடிய ஒரு அரிசி இந்த காலாநமக் அரிசி. ஆண்களோட விந்தணு குறைபாட்டை சரி செய்து ரத்தத்துல பிஹெச்சோட லெவலை மெயின்டைன் பண்ணுது. உடலோட வளர்ச்சிதை மாற்றத்துக்கு உறுதுணையா இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், காலாநமக் பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். சப்போஸ் இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மொத்தமாவோ இல்ல சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ இல்ல கொரியர் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். சப்போஸ் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவுல நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.